சூரியனில் இருந்து உண்டாகும் காந்த புயல் செயற்கைக்கோள்களை தாக்கும் வாய்ப்புள்ளதாக நாசா எச்சரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் சூரியனை நாசாவின் சோலார் டைனமிக்ஸ் அப்சர்வேட்டரி என்ற செயற்கைக்கோள் கண்காணித்து வருகிறது. இந்த செயற்கைக்கோள்தான் ஒரு மிகப்பெரிய சூரிய வெடிப்பை படம் பிடித்து பூமிக்கு அனுப்பியது. இந்த வெடிப்பை அறிவியலாளர்கள் தீவிரமாக கண்காணித்து வரும் நிலையில் தற்போது மீண்டும் அதே சூரிய புள்ளியில் இருந்து மீண்டும் அதிக சக்தி வாய்ந்த வெடிப்பு ஒன்று தோன்றியுள்ளது. இந்த வெடிப்பினால் ஏற்பட்ட கதிர்வீச்சு ஆப்பிரிக்க நாடுகளில் ரேடியோ அலைகளில் அரை மணி நேரம் பாதிப்பை ஏற்படுத்தியது. அதேபோன்று இன்றும் சூரிய வெடிப்பினால் உண்டாகும் கதிர்வீச்சு பூமியை தாக்கக்கூடும் என நாசா அறிவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் செயற்கைக்கோள்கள் பாதிக்கப்படலாம் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.